வணக்கம் குருஜி. வாஸ்து குறைபாடுள்ள வீட்டில் வசிக்கும் நபரின் வீட்டை சரி செய்வது எப்படி என்று விளக்கமாக கூறுங்கள் குருஜி.
இதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விம்மா. வாஸ்து இன்னைக்கு நிறைய உலக அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருக்குது இந்த வாஸ்து பற்றி. இப்போ ஒரு வீடு பல லட்சம் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி ஒரு வீட்டை கட்டிடுறாங்க. அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சும் தெரியாமல் சின்ன தவறுகள் நடந்துருது. உதாரணமாக வாயு மூலையில் கொண்டு போய் இன்றைக்கி லேட்டஸ்ட்டு கொஞ்சம் மாறிட்டு இருக்கிற அந்த வாயு மூலையில் கொண்டு போய் சமையல் ரூம் வச்சிடுறாங்க, இல்லை குபேர மூலையில் சமையல் ரூம் வச்சிடுறாங்க, இல்லை ஈசான்ய மூலையில் சமையல் ரூம் வச்சிடுறாங்க. இப்போ இது என்னென்னா அது ஒரு வகையில் வாஸ்து குறைபாடு ஆயிடுது இல்லையா? ஏன்னா சமையல் ரூம் அப்படிங்கிறது சமையல் ரூம்ங்கிறது எப்போவுமே அக்னி மூலையில் தான் இருக்கணும். அப்போ என்ன பண்ணலான்னா ரூமை பெரிய அளவில் ஆல்ட்ரு பண்ணாமல் அந்த இடத்துல ஒரு பெட்ரூம் வச்சுருந்தாங்கனாவோ ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அந்த இடத்த நீங்கள் சமையல் ரூமாக கண்டிப்பாக மாற்றிடணும். ஏன்னா அக்னி மூலையில் சமையல் ரூம் தான் இருக்கணும், அதுதான் சிறப்பு. இன்றைக்கி கேஸ் அடுப்பு பற்ற வைக்கிறோம், அதனால் வந்து கேஸ் அப்படிங்கிறது வாயு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாயு மூலையில் வச்சா சிறப்பாக இருக்குன்னு ஒரு சில வாஸ்து நிபுணர்கள் தவறான தகவல் பரப்புகிறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். அவங்க வீட்டில் எப்போவுமே பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சரியான விஷயங்கள் இருக்காது. அடுத்தது வாஸ்து குறையுள்ள ஒரு வீட்டில் ஒரு மனிதன் அமர்ந்து அவனை குடியிருந்து அவனுக்கு பிரச்சனைகள் அப்படின்னாவே கண்டிப்பாக அவங்களோட தசாபுத்திகள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையில் தான் இருக்கும், பிரச்சனையான சூழ்நிலையில் இருக்கும். வாஸ்து குறைவுள்ள வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக குடியிருக்கணும் அப்படின்னா, மனநிறைவோடு குடியிருக்கணும்னா சின்ன சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். என்ன குறை இருக்குதோ அந்த குறையை நிச்சயமாக சரி செஞ்சு தான் அவங்க அதில் குடியிருந்தால் தான் மனநிறைவு. முதல்ல ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம், நம்ம வீட்டில் எந்த வாஸ்து குறையும் இல்லை, நல்ல முறையில் நிம்மதியாக குடியிருக்கிறோம்ப்பா அப்படின்னு மனசார மனசில் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக குடியிருந்தாங்கன்னா அவங்க வீடு மேலே மேலே வளர்ச்சி ஆகிட்டே இருக்கும். இல்லை நம்ம வாஸ்து குறையுள்ள வீட்டில் குடியிருக்கிறோம், அதனால் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் நினச்சாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மனமே இறைவன் அப்படிங்கிறதா என்னுடைய தாரக மந்திரம். மனசில் வந்து தவறு குறைன்னு நினச்சா அது குறை தான். மனசில் வந்து குறையே இல்லை, எல்லாமே நிறை தான் அப்படின்னா எல்லாமே நிறை தான். அதனுடைய அடிப்படையில் சின்ன சின்ன குறைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை சரி செய்து விட்டு அதன் பின்பு அந்த வீட்டில் வசிப்பது மட்டும்தான் அவங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு பலனை தரும். மனதினுடைய அடிப்படையில் நமக்கு எல்லாமே நல்லது, நம்ம குடியிருக்கிற இடம் நமக்கு நல்லது அப்படின்னா அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இல்லை மனசில் வந்து நம்ம குடியிருக்கிற இடத்துல பிரச்சனைன்னு கொஞ்சம் நினச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் எல்லாமே பிரச்சனை தான்.
உதாரணமாக ஒரு ஜாதகருக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு பத்து ஐம்பது லட்ச ரூபா போட்டு ஒரு வீடு கட்டினார். அந்த வீட்டில் வந்து குடியிருக்கிறாரு, குடி போயிருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் குடியிருந்து ஒரு சில மாதங்களில் ஏதோ ஒரு வண்டி விபத்து ஆயிடுது, வாகனம் விபத்து ஆகுது, இல்லை வீட்டில் ஏதோ எதிர்பாராத சின்ன சம்பவங்கள் நடக்குது அப்படின்னாவே உடனே என்ன ஆயிரும், இந்த நம்ம இந்த வீட்டில் குடி வந்த நேரம் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஃபீலிங் ஆயிடுவாங்க. அதெல்லாம் வந்து வீட்டை ஒரு காரணம் காட்டுறதுக்கு வேணால் சரியாக இருக்குமே தவிர அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகளுடைய அடிப்படையில் பார்க்கும்போது அவங்களுடைய நன்மை தீமைகளை நம்ம ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். இருந்தாலும் வாஸ்துன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டதுனால வாஸ்து குறைகள் இருக்குது அப்படின்னு மனசில் நிச்சயமாக தோணுச்சா தோணுச்சுன்னா ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை பார்த்து நல்ல முறையில் வீட்டை மாற்றி அமைச்சு அதுக்கப்புறம் குடியிருக்கிறதா சிறப்பான யோகமான பலன் தரும். மன நிறைவோட இனி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, இந்த ரூம் இங்கே இருந்ததுனால ஒரு பிரச்சனையாக இருந்தது, இந்த ரூம் இந்த பக்கம் மாற்றிட்டோம், இல்லை இந்த படி இந்த இடத்துல இருந்ததுனால நம்மளுக்கு இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தது, இந்த படியை நம்ம இனிமேல் மாற்றிட்டோம், இனி நம்மளுக்கு எதுவும் இங்கே வராது அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணதன் மூலமாக மன நிம்மதி அடைஞ்சிட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு வாஸ்து பரிகாரமாகும், மிகச் சிறப்பான பரிகாரமாகும். இல்லை ஏதாவது மந்திரங்கள் சபிக்க சொல்கிறாங்க, ஒரு இறைவனை வழிபட சொல்கிறாங்கன்னா அந்த இறை வழிபாட்டை மேற்கொள்கிறதும் அவங்களுக்கு மன திருப்தியை தரும்னா அது அவங்களுக்கு வாஸ்து குறைபாட்டை கண்டிப்பாக நீக்கும். இதுதான் உங்கள் கேள்விக்கு ஒரு சிறப்பான பதில். நன்றி, வணக்கம். சூப்பர் கேள்வி கேட்டிருக்கீங்க, பிரமாதம்.
சார், சிறப்பான பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி குருஜி.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக JOTHIDAM கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி JOTHIDAM துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.